Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ரொம்ப கோபமாக வீட்டுக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தான் மனோஜ் வந்து கிறிஸை தத்தெடுத்து கொடுக்குற விஷயமா பேசுகிறாங்க. இப்போ முத்து வந்து நீயும் ரோகிணியும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்தீங்களா அப் அப்படி கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்காண்டி இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணமும் வரும்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ முத்து வந்து அப்படியே எல்லாத்துக்கும் புரியாத மாதிரியே எல்லா உண்மையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கிறிஸோட அப்பா அம்மா யாருங்கிறது எனக்கு தெரியும். அவங்க அப்பா இல்லை, ஆனால் அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம்மாவை நான் பார்த்தேன், ஆனால் அவங்க அம்மா நல்லவங்க கிடையாது, கெட்டவங்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த விஷயத்த சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அது பேசும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கோபம் வர ஆரம்பிக்குது. உங்களுக்கு எப்படி அவங்க அம்மாவுடைய கேரக்டரை பற்றி தெரியும், அப்படிலாம் ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு சொல்லும்போது என் காரில் தான் அவங்க வந்தாங்க, அவங்களோட ஃபோனில் அவங்களோட ஃபோட்டோ இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணியை ட்ரிகர் பண்ணுறாங்க. அதனால் ரோஹிணி ஒரு கட்டத்தில் ரொம்ப கோபமாயிடுறாங்க. இடையில மீனாலாம் மறித்து பார்க்குறாங்க. இருந்தாலும் முத்து கொஞ்சம் கொஞ்சமாக கோவப்படுத்தி இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி வாயாலேயே ஆமாம் என் பையன் தான் கிறிஸ், நான் தான் கிறிஸோட அம்மா அப்படின்னு சொல்ல வச்சிடுறாங்க. இப்போ இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. மீனாக்கு ஆனால் ஏற்கனவே இந்த உண்மை தெரியும் அப்படிங்கிறனால அவங்களும் ஒரு பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. அண்ணாமலை தான் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ரொம்ப அதிர்ந்து போகிறாரு. விஜயாவுக்கு எப்பவும் போல் ஒரு ஷாக்கிங் தான். இப்போ எல்லாரும் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இப்போ எல்லா உண்மையும் பார்த்தோம்னா முத்து சொல்கிறாங்க, ரோகிணியும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்து போன விஷயம் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் இப்போ பார்த்தா சுருதி கேட்குறாங்க. அப்படின்னா ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சுன்னா ஆமாம் ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ அந்த கல்யாணம் ஆயிரம் பிறந்த பையன் தான் கிறிஸ் அப்படிங்கிற விபரம்லாம் எல்லாத்தையும் முத்து சொல்லிடுறாரு. ரோகிணி எல்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்குற மனோஜ் ஒரு பக்கத்து அப்படியே அதிர்ந்து போகிறாரு. இப்போ எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. ஒரு வழியாக நம்ம டேரக்டர் எல்லா உண்மையும் தெரிகிற மாதிரி கொண்டு வந்துட்டாருனாவே ஆக மொத்தத்தில் கதையை ஏதோ முடிக்க போகிறாங்களா அல்லது அடுத்து பல எமோஷனுங்களை உள்ளே கொண்டு வந்து கதையை இன்னும் சூப்பராக கொண்டு போவாரா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வச்சிருக்காரு இன்றைக்கான நம்ம டேரக்டரு. ஏன்னா எல்லாரும் மாறி மாறி கமாண்ட் போட்டு என்னதாங்க உங்கள் கதை அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கப்புறம் இப்போ டேரக்டர் இதுக்கப்புறமும் நம்ம ரோஹிணியை காப்பாற்றணும் அப்படின்னாக்க அவ்வளோதான், நம்மளை எல்லாம் என்னென்னமோ சொல்லிடுவாங்க அப்படின்னு தான் கரெக்டாக வந்து கதையை ஒரு கட்டமாக கட்டத்தில் வந்து ரோஹிணி எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார். ஆனால் ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற ஒரு யதார்த்தமான கதையை முத்து மீனாவுடைய சூப்பரான ஒரு நடிப்பில் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த கதை வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கதையாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ முத்து வந்து ரோஹிணி சம்மந்தமாக இருக்க எல்லா உண்மையும் வெளியில் கொண்டு வந்துட்டார். கல்யாணிங்கிற பேர் வரைக்கும் இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன கதையை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.